கொள்கை பரப்பு என்ன கொள்கை பரப்பு பண்ணிட்டான் நீங்க சொல்லுங்க.
கரெக்ட்.
பிச்சை எடுக்கிறது தான் சார் வேலையா அவனுக்கு. சரண்டர் ஆனாங்க, சரண்டர் ஆனவங்கள நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து என்கவுண்டர் பண்ணீங்க? இதெல்லாம் இவ்வளவு அறிவா கேட்க தெரியுது இல்ல. உன்னை கைது பண்ணாங்க, ஏன்டா நீ வந்து பாஸ்வேர்ட் கொடுத்த? போலீஸ் ஆயிரம் கேள்வி கேட்கறீங்கல்ல, உன் ஆடியோ வெளியாச்சு இல்ல, நீ விளக்க சொன்னியா இந்த ஆடியோ நான் பேசுனது இல்ல நான் பேசல சொன்னியா?
ம்.
அன்னைக்கு இந்த வழக்கறிஞர் பேசினாரா? இப்ப மாயாவதி வராங்க, நீ வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய வந்து ஒரு உன்னுடைய கட்சி தொண்டை வந்து பாத்தீங்கன்னா வெட்டி கொல்ல போறான், அதுக்கு போக முடியல. ரெடியா இருக்க தம்பிகளும் பொட்டி படிக்கிற ரெடியா இருக்கிறானுங்க. இது எப்போ vijay வந்து கட்சி மாநாடு, எப்போ எப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து தீவிர அரசியல் தான், அப்படியே அவனுக்கு கிளம்பி போயிடுவாங்க. இதான் உண்மை. மாற்று அரசியல் விரும்புற அத்தனை பேரும் vijay பக்கம் போயிடுவான்.
இப்போ சாட்டை துரைமுருகனுடைய மொபைல்ல இருக்க ஆடியோ வீடியோ தான் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. இது வந்து காவல்துறை கிட்ட இருக்கு. ஆனா காவல்துறை கிட்ட இருக்கும்போது எப்படி வந்து திருச்சி சூர்யா கிட்ட கிடைக்குது? அப்போ இதுக்கு பின்னாடி திமுக தான் இருக்கு, திராவிடம் தான் இருக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் முதல்ல நான் ஒரு விஷயம் கிளியர் பண்ணிடுறேன். முதல்ல வந்து உங்க செல்ல ஏன் வந்து இதெல்லாம் இந்த மாதிரியான செய்தியெல்லாம் நீங்க சேகரிச்சு வைக்கிறீங்க? முதல்ல அது சொல்லுங்க. இப்ப நான் என்கிட்ட இருக்கு சரிங்களா, நீங்க காவல்துறை அதிகாரிகளோட இருக்கட்டும், நீங்க தான் மாவீரன் இல்ல, செல்போன் கேட்டா கொடுங்க, நீங்க பாஸ்வேர்டு வச்சு ஓபன் பண்ணுங்க. நீங்க ஏன் ஓபன் பண்றீங்க சார்? எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன அது பாஸ்வேர்டு, தமிழ்ல என்ன பாஸ்வேர்டு இருக்கு, பாஸ் ஆமா பாஸ்வேர்டு நம்பர் இருக்கு.
பிரைவசி இருக்கும். பாஸ்வேர்டு. ம்.
அதை வந்து அது வந்து நீங்க நீங்க என்ன சார் நம்பர் கூட தேவை, நம்பராவது யாருக்கா தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் கூட வைக்கலாம். நீங்க ஏன் அதை வந்து ஓபன் பண்ணி சொல்றீங்க?
ம்.
அவங்க ஓபன் பண்ண கூட நான் ஓபன் பண்ண, நீங்க தான் மாவீரன் தான், நீங்க நீங்க வந்து என்னோட பிரைவசிங்க, நான் ஓபன் பண்ண மாட்டேங்கன்னு சொல்லுங்க. அவங்க இதை ஓபன் பண்ணிருக்க மாட்டாங்க. நீங்க சொல்றதெல்லாம் எப்படி நாங்க நம்ப முடியும்? இப்போ போலீஸ் வந்து உங்களை கைது பண்ணும்போது நீங்க கைது பண்ண உடனே நீங்க வந்து போறாங்க மேஜிஸ்ட்ரேட், மேஜிஸ்ட்ரேட் உங்களை ரிலீஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன சொன்னா, ஏன்னா இந்த டேட்ல கைது பண்ணாங்க, என் கையில இருக்க செல்லெல்லாம் பறிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட பாஸ்வேர்ட் நம்பர் கேட்டாங்க, பாஸ்வேர்டும் நான் வந்து ஓபன் பண்ணி கொடுத்தேன் அப்படின்லாம் நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இப்போ ஒரு ஆடியோ வெளியே வந்த உடனே, ஒரு வீடியோ வெளியே வந்த உடனே அது போலீஸ் வந்து எடுத்தாங்க, புடுங்கினாங்க, பறிச்சாங்க, அவங்க வந்து வந்து ஓபன் பண்ணி இந்த செய்தியெல்லாம் வந்து திருச்சி சூர்யா இது நம் இப்போ நீங்க இது உண்மையானவரை நம்ப முடியுதா?
உண்மை.
இது உண்மையா இல்லையான்னு தெரியாது. நம்புற மாதிரி இருக்கணும்ல. ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறதுல ஒரு என்கவுண்டருக்கு அந்த அறிவு இருக்குல்ல உனக்கு. நான் தப்புன்னு சொல்ல சார், கேள்வி நியாயம் கரெக்ட். சரண்டர் ஆனாங்க, சரண்டர் ஆனவங்கள நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து என்கவுண்டர் பண்ணீங்க? இதெல்லாம் இவ்வளவு அறிவா கேட்க தெரியுது இல்ல. உன்னை கைது பண்ணாங்க, ஏன்டா நீ வந்து பாஸ்வேர்ட் கொடுத்த? கொடுக்க மாட்டேன்னு சொல்லு. அடிச்சாலும் பரட்டாலும் அவங்க சொல்லுவாங்க, நான் அடிச்சு கூட கேட்பாங்க. அப்ப கூட சொல்ல மாட்டேன், ஒரு காமெடி இருக்கலாம், நீ சொல்லிடக்கூடாது. அப்போ உனக்கு பயம், அப்போ உனக்கு பயம். நீதான் என்னைய விசாரணைங்க எனக்கு வந்து போயிட்டு வந்துட்டு எனக்கு தலைவாழை போட்டாங்க, எனக்கு இருபத்தஞ்சு ஐட்டம் வச்சாங்க, நாங்க நல்லா சாப்பிட்டோம், எங்களை நல்ல முறையில் நடத்துனாங்க, ரொம்ப மரியாதையா நடத்துனாங்க சொன்னவன் யாரு? சொன்ன உன்னை யாராவது இதை கேட்டாங்களா? உன்னை யாராவது ஒண்ணு கேட்டாங்களா? என்னைய உங்களை எப்படி சார் விசாரணை பண்ணாங்க யாராவது கேட்டாங்களா?
ஆனா வந்து சொல்றேன், ஏன்னா இதுதான் அடிமை புத்தின்றது. எது சார்? போலீஸ் அவங்க வேலையை அவங்க செய்வாங்க சார், அவங்க வேலையை செய்வாங்க. நீ இப்ப சொல்றல்ல போலீஸ் தான் எடுத்து திருச்சி சூர்யா கொடுத்தாங்க. நான் கேட்கிறேன் கேட்டா உன்னுடைய பாஸ்வேர்டு வந்து வேற யாருக்கா தெரிஞ்சிருந்தா அவங்க ஏன் எடுத்துட்டு போறது? நான் கேட்கிறேன்
கரெக்ட்.
சார். நான் சொல்றேன் சார், என் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் பாஸ்வேர்டு நம்பர் தெரியும் சார். என்னுடைய நெருங்கிய நண்பர் கூட தெரியும் சார் என் நம்பர்.
ம்.
எனக்கு என்னன்னா பயம் எனக்கு இருந்தது என்ன வந்து அதுக்குள்ள ஏதாவது ரகசியங்கள் வச்சிருந்தா தானே நம்ம வந்து அச்சப்படணும். சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது பிரைவசியா ஏதாவது வச்சிருந்தா நம்ம வந்து அச்சப்படணும்.
ம்.
இது வந்து நீங்க வந்து நிறைய அங்க ரகசியங்களை வைக்க வைக்கதான் அந்த போனுக்குள்ள அந்த சில பேர் போன் போச்சுன்னா அவ்வளவுதான். இது அந்த போன் போச்சுன்னா பதட்டப்படுவான்.
உண்மை.
ஏன்னா அதுல அவ்வளவு வச்சிருக்கிறான், அவ்வளவு ரகசியங்கள் வச்சிருக்கான். எதுக்குன்னு கேட்கிறேன், எதுக்கு? இங்க சிஸ்டமா கூட இருக்கட்டும் சார், எதுக்கு சார் இவ்வளவு கான்பிடன்ஸ் எதுக்கு சார்? பர்சனல்ன்றது வேற, கான்பிடன்ஸ்ன்றது வேற. நீங்க பர்சனல்ன்றது தனிப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து நீங்க அதை வச்சிருக்கீங்க, உங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க, வீட்டு டாக்குமெண்ட் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க, இல்ல அந்த மாதிரி ஏதாவது இருந்தா பிடிஎஃப்ல ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா அது வேற.
ம். ம்.
ரகசியங்கள் வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதுதான் சிக்கல். இவன் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணு, அவன் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணு. உங்களுக்கு எங்கடா நீங்க மக்களை சந்திச்சு ஒரு கொடியை நட்டு கொள்கையை பேசி கட்சியை வளர்த்துருக்கீங்க? இந்த மாதிரி இவன் வந்து பார்த்தா அதுவும் குடி போதைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு, நான் ஓப்பனா சொல்றேன் சார், குடி போதையில போயிட்டு இவங்க பேசுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் ரெக்கார்ட் பண்றேன்னா என்னன்னு கூட தெரியாம பேசிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு வந்து ஆடியோ வெளியே வந்து அது ட்ரோல் ஆகி இவங்கெல்லாம் மானம் ஈனம் சூடு சொன்ன இது ஏதாவது ஒன்னாவது இருக்கான்னு தெரியல. ஒரு வார்த்தை சொன்னார் முதலமைச்சர், சொன்ன வார்த்தை இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும். கட்சியினருக்கு சொல்றாரு, ஒரு பொது மேடையில சொல்றாரு, கழி அதாவது படுக்கை அறை கழிவறையை தவிர்த்துட்டு மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸ் ஆயிடுச்சு, எச்சரிக்கையா இருங்க, இதை யாரும் சொல்லவே முடியாது, இப்படியான ஒரு அறிவுரையும் சொன்னார். இது வந்து நான் ஏதோ முதலமைச்சர் சொன்னது திமுக முட்டு கொடுக்கறதுக்காக சொல்ல, அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இது வேற யாரும் சொல்லல.
உண்மை.
படுக்கை அறையும் கழிவறையும் தவிர்த்துட்டு மீதி எல்லாமே பொது இடம் ஆயிடுச்சுன்னா பத்திரமா இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கு கட்சியில சொன்னா. கேட்கிறவன் கேட்டான், கேட்காதவன் கெட்ட அது வேற விஷயம். அது வந்து கட்சியினருக்கு மட்டுமே சொன்னது அல்ல, ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும், உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து ரகசியங்களை நீங்க வந்து வந்து போன்ல வச்சுட்டு அப்புறம் இவன் கொடுத்தான் அவன் கொடுத்தான், ஏன் உனக்கு நீ தான் பெரிய வீராதி வீர சூராதி சூரன் தானே, போலீஸ் கேட்டா என்னால பாஸ்வேர்ட் தர முடியாது சொல்ல வேண்டியது தானே, அடிச்சு சித்திரவதை பண்ணி கேட்டா கூட நீ தர முடியாது சொல்ல வேண்டியது தானே, போனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி போச்சுன்னா இது இதுவா விளக்கம். அதுல இப்போ நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ஆடியோ லீக்கேஜ் ஆகுது, அந்த ஆடியோ லீக் ஆகாத பத்தி தான் நீ சொல்லணும்.
இல்ல இப்போ ம்.
அந்த ஆடியோ எப்படி லீக் ஆச்சுன்னு இந்த விளக்கெல்லாம் ஒரு புண்ணாக்குன்னு தேவையில்லை. நீ அதுல பேசுறது உண்மையா?
அந்த பேசுனதுக்கு என்ன விளக்கம் அதை சொல்றான்னா, இது வந்து போலீஸ் எடுத்தாங்க, இதை தூக்கி திருச்சி சூர்யா கிட்ட கொடுத்துட்டாங்க, சூர்யா வேற யாராவது வந்து ஆரியா வெளியிடுவாங்க.
ஆனா இது சாட்டையுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய ஆடியோ தான் வெளியாகுது. ஆனா இதை பத்தி saattaiduraimurugan இன்ன வரை வாய் திறக்கவே இல்லை.
அதை தான் நானும் நேற்று கேட்கிறேன்.
ஆ.
அதுதான் நேற்று நான் மீடியால கேட்டேன். ரெண்டு பேர் விளக்கம் சொல்லணும் சார், நல்லா கேட்டுங்க.
ம்.
ரெண்டு பேர் விளக்கம், ஒண்ணு சாட்டை பேசணும் சரிங்களா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா வந்து அமீர் பேசணும்.
ம்.
முதல் கட்ட சொல்றேன் நான், அந்த வீடியோ அந்த ஆடியோ சொல்றேன்.
ம். ஆ.
அமீர் பேசுறாரு, எது தரப்பு யாருக்கு சாட்டைக்கு பேசுறாரு, அது வாய்ஸ் மெசேஜா கூட இருக்கட்டும் சரிங்களா.
சாட்டை. ம்.
ரெண்டு தரப்புல அமீர் வந்து இது வந்து இது நான் என்னுடைய குரல் தான், ஆமா நான் அனுப்புனது தான் அவர் சொல்லணும், இல்லைன்னா சாட்டை சொல்லணும்.
ம்.
இது ரெண்டு பேருமே வாய் திறக்கல. அவங்க அட்வொகேட் வந்து பேசுறாரு. அப்ப நான் அவங்க அந்த அட்வொகேட் என்ன சொல்றாரு கேட்டா, சந்தேகத்துக்கு இடமா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்த இது வந்து போலீஸ் தான் வெளியிட்டு இருப்பாங்கன்னு ஒரு சந்தேகத்துக்கு இடமா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அடுத்த லைனே என்ன சொல்றாருன்னா, சந்தேகம் இல்ல ஊர்ஜிதமே படுத்திட்டோன்றார். என்ன வழக்கறிஞர் எனக்கு ஒண்ணும் புரியவே இல்லை. அந்த வழக்கறிஞர்கிட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, சந்தேகத்துக்கு இடமா இருக்கா அல்லது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதா? கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்றீங்க.
ம்.
சந்தேகத்துக்கு இடமா இருக்குன்ற அடுத்த லைன்லயே கன்ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்றீங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், அதே அட்வொகேட் கேட்கறேன், இன்னைக்கு இவ்வளவு நீண்ட விளக்கம் தரீங்கல்ல, அட்வொகேட் சார் வந்து இவ்வளவு விளக்கம் விளக்கம் தராருல்ல, அவர்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி. இதுக்கு முன்னாடி seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து திராவிட இயக்க தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசுறது வந்து ஒரு ஆடியோ வெளியாச்சு.
ம்.
அதுக்கு seeman வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு விளக்கம் தரவே இல்லை. seeman விளக்கம் எப்பவுமே seeman விளக்கம் தரது கிடையாது தான் இது மாதிரி விஷயத்துக்கு, புரியுதுங்களா?
ஆமா, ஆமா.
கேள்வி மட்டும் தான் கேட்பார் பத்திரிகையாளர் உட்காந்துட்டு, இவன் இவன் எப்படி, இது எப்படி, அது எப்படி, துப்பாக்கி வந்து பாத்தீங்கன்னா வாங்கினீங்க திருப்பி கொடுத்தீங்களா, இது யாரு, எத்தனையோ கேள்வி. நான் அதெல்லாம் நான் நான் வந்து நீங்க போலீஸ் ஆயிரம் கேள்வி கேட்கறீங்கல்ல, உன் ஆடியோ வெளியாச்சு இல்ல, நீ விளக்கம் சொன்னியா, இந்த ஆடியோ நான் பேசுனது இல்ல நான் பேசல சொன்னியா?
ம்.
அன்னைக்கு இந்த வழக்கறிஞர் பேசினாரா? இன்னைக்கு சாட்டைக்காக ஓடி வந்து இந்த விளக்கம் தராருல, இந்த கேள்வி கேட்கிறாரு, காவல்துறையை குற்றச்சாட்டுறாரு, குறிப்பிட்ட ஒரு அதிகாரியை குற்றச்சாட்டுறாருல, அந்த வழக்கறிஞர் ஏற்கனவே வந்து சீமானுடைய ஆடியோ வெளியாகும் போது எங்க போயிருந்தாருன்னு கேட்கிறேன்.
ம்.
அப்பவும் பேசிருக்கணும்ல.
ம். ம்.
நான் கேட்கிறேன், இப்ப seeman தான் நீங்க எல்லாத்தையும் வந்து எல்லாரையும் கேள்வி கேட்கிறாரு. அரசு, தமிழ் அரசை கேள்வி கேட்பீங்க, மத்திய அரசை கேள்வி கேட்பீங்க, காவல்துறையை கேள்வி கேட்பீங்க. ஐயா இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க, இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. இடும்பாவனம் கார்த்திக்கு வந்து ஒரு பேச, இடும்பாவனம் கார்த்திக் பேசட்டும். இப்ப புரியுதுங்களா உங்களுடைய பலவீனம் என்னன்னு புரிஞ்சுங்க. நீங்க உங்க பலவீனத்தை வச்சுட்டு சார், இப்ப நான் வந்து பலவீனமா இருக்கிறேன் சார், இன்னொருத்தரை போய் நான் வந்து குற்றம் சாட்ட பிரயோஜனம் இல்ல. சூர்யா வெளியிட்டாரு, சூர்யா வெளியிட்டா வேற யாரோ ஒருத்தர் வெளியிடுவாங்க. உங்களுடைய பலவீனத்தை எல்லாம் போன்ல வச்சிருக்கீங்கன்ற நான். இதே சாட்டை துரைமுருகனுடைய அந்த அவங்களுடைய வீட்டுல இருக்கவங்க யாரோ, குடும்பத்தை உறுப்பினர் யாரோ கூட இதை வெளியிட்டு இருக்க முடியாதா? வெளியிட்டு முடியாதா நான் கேட்கிறேன்.
வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருக்கு.
நெருங்கிய நண்பர்கள் வெளியிட்டு இருக்க முடியாதா?
வாய்ப்புகள்.
நான் போலீஸுக்கு முட்டை கொடுக்கணும்னு நம்ம பேசவே இல்லை. நீங்க போலீஸ சொல்றீங்களா, அப்ப நீ என்ன செஞ்சிருக்கணும், என்ன கைது பண்ணாங்க, என்கிட்ட இருந்து செல்போனை பறிச்சாங்க, என்ன மிரட்டி அடிச்சு உதச்சி என்கிட்ட இருந்து பாஸ்வேர்டை வாங்கினாங்க, எல்லாத்தையும் ஓபன் பண்ணாங்க சொன்னியா?
இப்ப இவ்வளவு விஷயம் ரெக்கார்ட் பண்ண தெரிஞ்ச அவருக்கு.
என்னையே நீ என்னையவே நீ என்ன சொன்ன, எனக்கு தலைவாழை போட்டாங்க, இருபத்தஞ்சு ஐட்டம் வச்சாங்க, உட்கார்ந்து நல்லா திருப்தியா சாப்பிட்டோம், நல்ல முறையில மரியாதையா எங்களை நடத்துனாங்க சொன்னவன் தான் நீ.
ம். ம். கரெக்ட். இப்ப இந்த இடத்துல என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, ரெக்கார்ட் பண்ண தெரிஞ்ச saattaiduraimurugan அதை பேக்கப் எடுத்து வச்சு இன்னொரு ஆளை வச்சு இது வெளியிடக்கூடிய சூழல் இருந்திருக்காது.
அதுதான் நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் நீயே கூட நான் மீண்டும் சொல்றேன் சார், பல தடவை ஒத்துக்கல இந்த seeman தம்பிகளும் சரி, இந்த நாம் தமிழர் தொடர்களும் சீமானுக்கு கோடாரி காம்பே வந்து சாட்டை தான். பல தடவை சொல்லிருக்கேன். அவனால பல தடவை சிக்கல் வந்து கூட ஏன் மீண்டும் மீண்டும் நான் இப்ப நான் கேட்கிறேன் சார், அங்க வந்து களஞ்சியம்லாம் அடிச்சுக்க முடியாது சார். களஞ்சியம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தலைவர் சார், நல்ல ஒரு லீடர்ஷிப் சார், உண்மையிலேயே நல்ல அற்புதமான தொண்டன். அது களஞ்சியம் வரட்டும், இடும்பாவனம் கார்த்திக்கு நான் சொன்னேன் தம்பி, அவன் அருமையான இன்னும் பல பேர் இருக்கிறாங்க, எனக்கு சில பேர் பேரை தெரியும் இருக்காங்க, எல்லாம் வீணா போயிட்டு இருக்கு, வீணா போயிட்டு இருக்கு. எந்த வளர்ச்சி, தனிப்பட்ட வளர்ச்சியும் கிடையாது, பொருளாதார வளர்ச்சியும் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. நான் ரொம்ப கீழே இறங்கி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப நான் நான் கேட்கறத கேட்டேன், இப்ப நான் வந்து சீமான்ட்ட ஒரே வார்த்தை கேட்டேன், இப்பயாவது சொல்லுங்கண்ணா, உங்க இலக்கு என்ன, உங்க கட்சியோட இலக்கு என்ன? ஒரு ஒரு தேர்தலுக்கும் வசூல் பார்க்கணும்,
திரள் நிதி.
திரள் நிதி, அதுதான் இது திரள் நிதி, அவ்வளவுதானே.
திரள் நிதி.
திரள் நிதி, திரள் பிச்சை இது. நான் தான் சொல்றேன், நிதின்றது வேற சார். கடந்த காலத்துல எல்லாமே இருக்கீங்க சார். கம்யூனிஸ்டுகள் வந்து உண்டியிலேயே வந்து பிச்சைன்னு பேசுற உலகம் இது. நான் சொல்றேன், கம்யூனிஸ்டுகள் வந்து கௌரவ வெளிப்படையா வந்து ஒவ்வொரு மக்கள்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா உண்டியல் எந்த பிச்சைன்னு பேசுற உலகம் இது. நான் கம்யூனிஸ்ட் இருந்ததுனால தெரியும். நீங்க கௌரவமா வந்து பாத்தீங்கன்னா ரசீது புக்கா போட்டு வசூல் பண்றீங்க. எவெல்லாம் இல்லீகல் பிசினஸ் பண்றானோ அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவன் காலை நக்கி தான் வாங்கிட்டு வரீங்க.
இல்ல சார், seeman
அதுதான் அதுக்குதான் saattaiduraimurugan வேலையா தானே சார். கொள்கை பரப்பு என்ன கொள்கை பரப்பு பண்ணிட்டான் நீங்க சொல்லுங்க.
கரெக்ட்.
பிச்சை எடுக்கிறது தான் சார் வேலையா அவனுக்கு. ஒரு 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 இல்லீகல் பிசினஸ் எவன் பண்றானோ அவங்ககிட்ட பிச்சை எடுக்கணும், இல்லைன்னா த்ரெட்டன் பண்ணணும். ஒரு வேட்பாளர் என்னன்னா அவன் சாதியே நீங்க தான் சாதியே இல்லைன்னு சொல்றீங்களா, அப்புறம் எதுக்கு சாதி எடுத்து பேசுறீங்க? அங்க போய் தூத்துக்குடியை போய் ஆராய்ச்சி பண்ணிருக்கான். கனிமொழி வந்து பாத்தீங்கன்னா நாடார் இல்ல, இசை வேளாளர். எங்க போய் பண்றான்? தூத்துக்குடி. என்ன வேலை? கொள்கை போட்டு பிரச்சாரம் பண்ணுங்க. இப்ப கொள்கை சாடலை முடிஞ்சிச்சு சார். தனிநபர் சீமா இவரு அமீர் சொன்னார் பாத்தீங்களா, உண்மை அது வர உண்மை சொல்ல கேட்டான்.
உண்மை சார், உண்மை சார்,
நாச்சியார் சுகந்தி எவ்வளவு பேசணும் தெரியுமா நாம் தமிழருக்காக ஆதரவா, அசிங்க அசிங்கமா.
உண்மை, உண்மை.
இதெல்லாம் யாரு நீங்க நினைக்கிறீங்க? நாம் தமிழர் வந்து தம்பிகள் தொண்டர்கள் கிடையவே கிடையாது. ஒரு இருபத்தஞ்சு பேர், முப்பது பேர், ஒரு ஐம்பது பேர், நூறு பேர் ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க.
ம்.
சேகுவாரா வந்து அகைன்ஸ்டா பேசுறானா, நாம் தமிழர் அகைன்ஸ்டா பேசுறானா, கழுவி கழுவி ஊத்து. எது என்னென்ன பச்சை பச்சை என்னென்ன பேச முடியும் பேசுங்கடா.
இல்லை, நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
எல்லாரும் தான் நினைக்கிறேன்.
எனி
முக்தார் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டது. முக்தார் வந்து நான் சொல்றேன், முக்தார் வந்து என்னுடைய நண்பர் தான்.
ம்.
ஆனால் அங்க நான் போய் வந்து பேட்டிக்கு அவர்கிட்ட உட்கார்ந்து போது அவர் எவ்வளவு ரணப்பட்டிருக்கிறாருன்னு எனக்கு தெரிஞ்சது.
புரியுது.
ஏன்னா நம்மளும் வந்து பாதிக்கப்படுறோம், தெரியுது இல்ல, நம்ம அதை கடந்து போறோம். ஏய் சி குப்பைங்கன்னு சொல்லிட்டு கடந்து போறோம். ஏன்னா அங்க வந்து உண்மையா தமிழ் தேசியத்தை நேசிக்கிற தம்பிகள் பேசல, அங்க யாரு இவங்க ரெடி பண்ணி வைக்கிறது தான். saattaiduraimurugan ஒரு ஐம்பது பேர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். ஐடி இது அவங்களுடைய ஸ்டைல். இது என்னன்னு கேட்டா, யாராவது அண்ணனையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து ஏதாவது நம்ம வந்து டேமேஜ் பண்ணாங்கன்னா உடனே டேமேஜ் கூட இல்ல, நியாயமான கருத்து சொன்னாலே போதும், உடனே வந்துருவானுங்க.
ம். உண்மை.
இதுக்குன்னே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வேற எந்த கட்சியிலும் அப்படி கிடையாது.
உண்மை.
இது எல்லாரும் காயப்பட்டிருக்காங்க. அமீர் எவ்வளவு காயப்பட்டிருக்காரு பாருங்க. சரிங்க, அமீர் வந்து தீவிரமான ஒரு அரசியலே இல்லை.
ம்.
இப்ப புரியுது இவன் கேட்டகரி என்னன்னு சொல்லிட்டு. இவனே அப்படி பேசுறது தானே சார். பொதுமக்கள் பத்திரிகைக்காரனை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிருவேன், புடிச்சிருவேன், மண்டை உடச்சிருவேன், செருப்பால் அடிச்சிருவேன், இதெல்லாம் ஒரு கட்சி தலைவன் பேசுறதா?
உண்மை.
இவ்வளவு நீ பேசுற இல்ல, ஒரு பணம் வந்தா போ தைரியம் இருக்கு அவனுக்கு. ஜேவியர் வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில இறந்துரு, பதினஞ்சு நாள் கழிச்சு போறான் சார், நினைவேந்தலுக்கு போறான். பதினாறு நாள் காரியத்தை வந்து கர்மாதி சோறு போற மாதிரி போறான். அப்புறம் நிறைய பேசிடுவாங்க பாருங்க.
இந்த பாலா, மதுரை பாலா.
அதே மாதிரி போவாங்க, ஒருத்தன் படுகொலை செய்யப்பட்டிருக்கான், நீ போனோமா இல்லையா?
ஆமா.
வீரவாசனம் டைரக்ட்லாம் விடுற இல்ல, வசனம் கேட்டா நான் போராட்டம் பண்ணிடுவேன், அதை இது பண்றேன், நீ என்னவா பண்ணு. அங்க தனிப்பட்ட காரணங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலைக்கு இருக்கட்டும்.
ம்.
ஒருத்தன் தொண்டர் இறந்துட்டான், அவன் எப்படின்னா இறந்து போறான், படுகொலை செய்யப்படுறான், இல்ல தூக்குல தொங்குறான், என்னவோ தற்கொலை பண்ண என்னவோ பண்றான், போகணுமா இல்லையா? ஒரு தொண்டர் இறந்துட்டான்.
மாயாவதி வந்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய.
அதுதான் நான் சொல்றேன். இப்ப மாயாவதி வராங்க, நீ வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய வந்து ஒரு உன்னுடைய கட்சி தொண்டை வந்து பாத்தீங்கன்னா வெட்டி கொல்ல போறான், அதுக்கு போக முடியல.
ஆமா.
ரெண்டு இங்க தனிப்பட்ட, அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே தனிப்பட்ட காரணம் கூட வச்சுங்க, இல்ல கட்சி ரீதியா கூட வச்சுங்க, உன்னை நம்பிதான் களத்துல இருக்கிறானுங்க பசங்க, ஏதோ ஒரு வகையில வெட்டப்படுறானுங்க, கொல்லப்படுறானுங்க.
ம்.
உனக்கு போக தைரியம் இருக்க முதல்ல?
உண்மை.
கேட்டா ஒரு காரணம் சொல்ல, கேட்டா நீ நயன்தாரா கூட போய் டான்ஸ் ஆடுறதா முக்கியம் இங்க? நான் கேட்கிறேன் சார், நயன்தாரா கூட நீ நடிக்கிறதா முக்கியம்? கட்சியோட ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு போனோமா இல்லையா? யார் தடுக்க போறாங்க உன்னை? இல்ல இல்ல நீங்க வந்து அவங்க சொல்ல போறாங்க, நீங்க நான்காவது நடிக்கிறா, நீங்க இந்த மாதிரி ஒரு இறப்பு நிகழ்ச்சிக்கு நான் துக்க நிகழ்ச்சிக்கு போனோம் சொல்லலாம். இல்ல பதினஞ்சு நாள் நீங்க வீட்டுல கவுந்தடிச்சு படுத்திருந்தா சேவியர் குமார் சத்து போது அப்புறம் நினைவு நினைவந்தலுக்கு போற. இதே திமுக அண்ணா திமுக கலைஞர் வீல் சேர் வச்சுட்டு வந்திருக்கிறாரு, தொண்டன் செத்து போனா பாத்திருக்கீங்களா?
ம். உண்மை. உண்மை.
அவர் போக முடியல கூட பாத்தீங்கன்னா வந்து மு க ஸ்டாலின் போவாரு. எல்லாம் நம்ம வந்து ஒப்பீட்டு அளவு பார்க்கணும் சார். இதை சொல்றதுனால நம்ம கட்சிக்கு முட்டு முட்டு கொடுக்குறோம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா போலீஸுக்கு முட்டு கொடுக்குறோம் கிடையாது.
ம்.
யாருக்கும் நம்ம முட்டு கொடுக்கணும், நான் நியாயமா தான் பேசணும்னு நினைப்பேன். நீ உன் தரப்புல நியாயம் தான் நான் பேசுவேன். நீங்க ஏகப்பட்ட ரகசியத்தை உள்ள வச்சுப்பீங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? நல்லா தெரியும், ராத்திரில பாதுகாப்பு கிடையாதுன்னு நல்லா தெரியும். கழுத்து நிறைய நகை போட்டு பதினோரு மணிக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நடு ரோட்டை நடந்து போவ, உன்னை வந்து பாதுகாப்பா கொண்டு போய் விடுறதுதான் போலீஸோட வேலை. அதானே? நீ ஏகப்பட்ட வந்து வந்து சிறுமுசங்களை வச்சுப்ப போன்ல, அந்த போனை புடுங்கிற போலீஸ் மேல ஒரு
அவதூறு.
ஒரு அவதூறு போலீஸ் வந்து நீ அதை சொல்லிருக்கணும்.
ம்.
என்னன்னா என்னை கைது பண்ணணும், போலீஸ் வந்து செல்போனை பிடுங்கி என்கிட்ட வந்து பாஸ்வேர்ட்லாம் கேட்டு வாங்கினாங்க சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ நீ சொல்றது கரெக்ட்.
உண்மை.
அப்ப நீ எதுவுமே சொல்லாதாது. இப்ப வந்து போலீஸ் தான் கொடுக்கணும், அதுவும் உங்களுக்கு சொல்றது நேரடியா சொல்ற தைரியம் கிடையாது. அட்வொகேட் விட்டு பேசுற, வாயை திறந்து பேசல. இப்ப நீ பேச, தனிப்பட்ட வாழ்க்கைகளை எடுத்து பேசுறது இந்த மாதிரியான அந்த ஆடியோ வீடியோ ரகசியம் வச்சுட்டு பாத்தீங்கன்னா வந்து இப்படியெல்லாம் இந்த கட்சி வளரும்னு நினைக்கிறீங்க. சத்தியமா வளராது கட்சி, அவ்வளவுதான். இந்த வரான் ஒருத்தன் எம்ம மாதிரி வரான், இது எம்ம மாதிரி வந்து நிற்கிறான், பாதி எடுப்பான் மொத்தம் இருந்து அள்ளின்னு போடுவான். அப்படியே ரெடியா இருக்க தம்பிகளும் பொட்டி படிக்கிறோம் ரெடியா இருக்கிறானுங்க. இது எப்போ vijay வந்து கட்சி மாநாடு, எப்போ எப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து தீவிர அரசியல் தான், அப்படியே அவனுக்கு கிளம்பி போயிடுவாங்க. இதான் உண்மை. மாற்று அரசியல் விரும்புற அத்தனை பேரும் vijay பக்கம் போயிடுவான். கூடாரம் காலியாயிரும். நாம் தமிழர் கூடாரம் இனி நிக்காது, காலியாயிரும்.
நாம் தமிழருடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதிர்காலம் தான் அதான் சொல்றேனே, எதிர்காலமே கிடையாது. ஒரு ஐயா வந்து ஊருக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்டு வச்சு தொகுதிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு வச்சுக்க வேண்டியதுதான். வேற வழி வளர்ச்சி இனிமேல் இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்க வந்து நீங்க உங்களுக்கு பாருங்க, நல்லா சொல்ல, அரசியல்ல வந்து சில சந்தர்ப்பங்கள் இருக்கு.
ம்.
ரஜினிக்கு ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு தெரியும், பழைய அரசு ரஜினிக்கு ஒரு சந்தர்ப்பம் இருந்துச்சு.
இரு.
தொண்ணூறுகள்ல ரஜினிக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதை மிஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வர முடிஞ்சுதான் வர முடியல.
உண்மை.
உங்களுக்கு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, கூட்டணி போயிட்டா தேறி இருக்கும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, எடப்பாடி கூப்பிடுறாரு போல. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த பை எலெக்ஷன் பண்ணி ஆதரவு கேட்கிற, அவர் ஆதரவு கொடுக்கல. நீ போட்டியிடணும்னா எனக்கு கொடு, நீ சோறு தின்னதுனா எனக்கு அந்த சோத்தை எனக்கு கொடுன்னு கேட்கிற. அப்புறம் அதுல ஒண்ணு அதுல ஸ்ட்ராங்கா நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா அதுல ஸ்ட்ராங்கா இல்ல. அவங்க ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணா அதுக்கு போய் நீ ரெண்டு பேரும் அனுப்புற. நீ ஆதரவு கேட்ட தேர்தலுக்கு அந்த ஆதரவோட அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படின்னு நின்று இருக்கணும்.
ஆமா.
அவங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு நீ ஆள் அனுப்புற.
ம்.
நான் அடியாளா இவங்க? நான் கேட்கறேன், இடும்பாவனம் கார்த்திங்களா, அதுக்கு எதுக்கு நீ அனுப்புற? சரி அப்படியே அனுப்பிட்ட, அதுல நிக்கிறியான்னு கேட்டா நிக்கல. அவங்க கூட்டணிக்கு வந்தா நம்ம பேசணும்னு கேட்டா அது வந்து அவங்க நிலைப்பாடு இல்லை. ஏன்னா இவர் பிகுவா இருக்காருமா, அப்பதான் அவங்க பழையபடி கூட முடிஞ்சு போச்சு, இனி இவனை கூட போறது இல்ல.
ஆமா, ஆமா.
vijay அரசியல் அரசியல் மாநாட்டுக்கு அப்புறம் இங்க தமிழ்நாடு அரசியல் மாறும் சார், மாறும். நாம் தமிழர் கட்சியா இனிமேல் நிக்காது, இருக்கும் தேமுதிக மாதிரி இருக்கும், ஒரு கட்சியா இருக்கும். இன்னொரு அண்ணி நடத்துவாங்க அந்த கட்சியை. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கணும், seeman நூறு வயசு இருக்கட்டும் இருக்கட்டும், நான் அதை சொல்லல.
புரியுது. ஆ, புரியுது.
ஆனா அண்ணி நடத்துவாங்க, ஏற்கனவே அண்ணி தான் நடத்திட்டு இருக்காங்க இந்த கட்சியை. அன்னிக்கிட்ட கட்சி போன பிறகுதான் அவங்க நாம் தமிழர் வந்து கலகலத்து போச்சு. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாம் தமிழர் கட்சி கயல்விழி கிட்ட போட நாம் தெலுங்கர் கட்சி ஆகும்னு சொல்லிட்டு எப்ப சொல்லியிருக்கிறேன், முக்தார்கிட்ட பேட்டியில சொல்லியிருக்கிறேன். சோ இப்ப கட்சி அவங்க கிட்ட இல்ல, seeman இல்ல கட்சி, அவங்க கயல்விழி கிட்ட தான் இருக்கு.
ம்.
கட்சியோட நிர்வாகம், நிதி ஆளுமை எல்லாமே வந்து கயல்விழி கிட்ட தான் இருக்கு, இவர்கிட்ட இல்லவே இல்லை. இன்னும் பல விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, அது நாகரிகம் கருதி நான் சொல்லல. அதனால பினிஷ். கட்சி பொறுத்தவரைக்கும் எதிர்காலம் நீங்க கேட்டீங்கன்னா கேட்டீங்க எதிர்காலமா எதிர்காலம் நிகழ்காலமே என்னன்னு பேசிட்டு இருந்தா எதிர்காலத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
எதிர்காலம். மீண்டும் பிறந்து வா, உனக்கு ஜாதகம் சரியா இருக்காது.
வேற இப்ப புரியுதுங்களா திராவிட இயக்கம்னா என்னன்னு?
புரியுது.
ஸ்ட்ரக்சர் நீங்க சொல்லலாம், பரம்பரை பரம்பரையா நீங்களே ஆளுங்களான்னு சொல்லி பேசுற வெக்கனையே கேட்டா மட்டும் போதாது. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? அவங்களால அதை கரெக்டா செய்யறாங்க. நல்ல தலைவருக்கு அழகு. நமக்கு பிறகு இந்த ஒரு இயக்கத்தை வழிநடத்துறதுக்கு ஒரு தலைவனை அடையாளம் கட்டப்படும். அதை கலைஞர் செஞ்சார், jayalalitha செய்யல. அந்த கட்சி இன்னைக்கு என்ன ஆயிட்டு பாத்தீங்களா?
உண்மை.
நல்ல தலைவர்களுக்கு வந்து வந்து கட்சியை நிர்வாகம் பண்றது மட்டும் போதாது, தனக்கு பிறகு இந்த கட்சியை வழிநடத்துறதுக்கு சரியான தலைமையை தேர்ந்தெடுத்துட்டு போனோம். அதை செஞ்சார் கலைஞர், செஞ்சார். அது என்ன, நீ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிகழ்காலமே இல்லை இப்ப உங்ககிட்ட.
ம்.
நீயே வந்து இப்ப பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் இருக்கிற. சரி, வெளியில தான் போய் பிச்சை எடுக்கிற பார்த்தா வீட்லயே பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் இருக்கிற. அப்புறம் அங்க தொண்டனுடைய நிலைமை என்ன ஆகும்? அவ்வளவுதான், நிகழ்காலமே கிடையாதுன்ற. நான் சொல்றது நிகழ்காலம், எதிர்காலத்துக்கு நிகழ்காலமே கிடையாதுன்ற நான். நீ இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் கேட்கிறேன் சார், எங்கேயாவது ஒரு பெண்கள் கிட்ட போயிட்டு நான் வந்து jayalalitha வந்து நான் இப்படி விமர்சனம் பண்ணேன், பீச்ல வந்து கடற்கரையில வந்து ரெண்டு ஆண்களுக்கு பக்கத்துல ஒரு பொம்பளை பத்துன்னு சொல்றேன், அங்க ரியாக்ஷன் பாக்கணும் சார். தைரியம் துணிச்சல் இருந்தா seeman உக்கு வந்து அந்த வார்த்தை சொல்லிட்டோம். அது பண்ணி நீ பாடுறல ஒரு பாட்டு, உன் கட்சி கூட்டத்துல பாடுற, நீ இங்க ஒரு பொது இடத்துல வந்து வந்து பாட சொல்லி பார்க்கலாம், சாட்டை திருமணம் வந்து பாட சொல்லி பார்க்கலாம். அங்க ஒரு பாதுகாப்பு இது எப்படி இருக்குன்னா, இந்த செலந்தி பாக்குறீங்களா, செலந்தி வந்து பாத்தீங்கன்னா வந்து தன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த உமிழ்நீர் மூலமா அந்த வலையை பின்னிட்டு நடுவுல உட்கார்ந்து அதுல கொசு ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகள் ஏதாவது கண்ணு, அதாவது கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் வரும்போது அதை ஒய்யாரமா உட்காந்துட்டு அதை சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ம். ம்.
அதை சாப்பிட்டுட்டே இருக்கும். ஏன்னா பலம்.
ம்.
ஏன்னா அங்க சுத்தி இருக்கிற அந்த வலை ஃபுல்லாவே என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து தன்னுடைய உமிழ்நீர்ல வந்த வலை.
ம்.
நீ அங்க வந்து உயரமா தான்.
ஆமா.
ஒரு வேகமா ஒரு வண்டு வந்து ஒரு பலம் பொருந்திய ஒரு கருப்பு ஒரு வண்டு வேகமா வந்து ஒரு வீசு வீசுன்னு வச்சுங்களேன், அந்த வலையெல்லாம் சிக்கி சின்னபடமாயிட்டு அந்த செலந்தி போய் பார்க்குமா, இவ்வளவுதானான்னு சொல்லிட்டு. seeman உடைய பலம் எல்லாமே வந்து உன்னுடைய உமிழ்நீர் உன்னை சுத்தி இருக்குது எத்தனையுமே. நான் எச்சன்னு சொல்ல, உமிழ்நீர். அதனால நீ ஒய்யாரமா நீ உள்ள உட்காந்துக்கிட்டு நீ பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு இயக்க தலைவர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து உணர்வுபூர்வமா நீ வந்து சீன்ற, அது கருணா கலைஞரா இருக்கட்டும், நீ jayalalitha இருக்கட்டும், ஆனா வந்து என்னைக்காவது ஒரு சிக்கும் போது அந்த சிலந்தியோட நிலைமை தான் உனக்கு.
எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பா பதில் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.